Ma pasikuthu ma, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்மா?
ஹலோ ஆல், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Ma pasikuthu ma channel. இன்னைக்கு வந்து Ma pasikuthu ma channel என்ன பார்க்க போறோம்னா, எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். பால் கொழுக்கட்டை. அதுவும் குழந்தைகளும் நல்லா அட்ராக்டிவாக சாப்பிட்ற மாதிரி கலர்ஃபுல்லாக ட்ரை பண்ண போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு கப் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. அதில் ஒரு பிஞ்ச் சால்ட் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சுடு தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இதுக்கு வந்து சுடு தண்ணி தான் சேர்க்கணும். சுடு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. பிசைஞ்சு வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து ரெஸ்ட் பண்ண விட்டுருங்க இதை. அதுக்கப்புறம் வந்து நமக்கு வந்து எந்தெந்த கலரில் நம்ம சேர்க்க போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நல்லா உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. நான் வந்து ரோஸ்க்காக ரோஸ் சிரப்பும் பிஸ்தாக்காக பிஸ்தா ஃப்ளேவரும் அந்த மாதிரி நேச்சுரல் ஃப்ளேவர் தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா எல்லாமே ஒயிட்லேயே வந்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. நல்லா குட்டி குட்டி உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கோங்க. எந்த அளவுக்கு நல்லா குட்டியாக உருட்ட முடியுமோ அந்த அளவுக்கு உருட்டி வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து அப்போ தான் வந்து பாலில் மிக்ஸ் ஆகும்போது அந்த கொழுக்கட்டை வந்து நல்லா பாலில் அப்சர்வ் ஆகி அதோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் பெருசாக உருட்டினீங்கன்னா அது வந்து பாலில் மிக்ஸ் ஆகாமல் வெறும் அந்த கொழுக்கட்டை மட்டும் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் உருண்டை வந்து எல்லாமே ஒயிட்லேயே உருட்டி வச்சுருந்தீங்கன்னா அது நார்மலாகவே இட்லி குண்டால அப்படியே போட்டு வேக வச்சிடலாம். நான் வந்து கலர்ஃபுல்லாக செஞ்சுருக்கிறதுனால ஒரு ஒரு குழிலையாக வந்து தனித்தனியாக வச்சு வேக விட்டுருக்கேன். ஏன்னா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகாத மாதிரி. வெந்ததுக்கப்புறம் மிக்ஸ் ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து மிக்ஸ் ஆகாமல் அப்படியே தனித்தனியாக வச்சு வேக விட்டுடலாம். இந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சி வச்சுருந்தா ஒரு பத்து நிமிஷத்துலேயே நல்லா வெந்து வந்துடும். எல்லாமே இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் வேக விட்டுடலாம். இதுக்கிடையில் நம்ம ஒரு கப் கடலைப்பருப்பை வந்து வேக விட்டு பாலில் சேர்க்க போகிறோம். இந்த கடலைப்பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் டேஸ்ட் மட்டும் எப்படி இருக்குன்னு மட்டும் சொல்லுங்கள். செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு. பத்து நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கும். இதை வந்து நம்ம தனித்தனியாக எடுத்து பாலில் வந்து சேர்க்க போகிறோம். அடுத்து ஒரு அரை லிட்டர் பால் வந்து நல்லா கொதிக்க விட்டுட்டு அதில் வந்து இந்த கொழுக்கட்டைலாம் சேர்த்துக்கோங்க. இது பால் வந்து நல்லா சுண்டணும்னு அவசியம் இல்லை. கொதிக்கிற ஸ்டேஜ்லேயே வந்து கொழுக்கட்டை எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதுக்கப்புறம் தான் வந்து சர்க்கரைலாம் போட்டு நல்லா அது வந்து சுண்ட வைக்கணும். பாலில் கொழுக்கட்டை போட்டது ஒரு அஞ்சு நிமிஷம் போல் அப்படியே வந்து வேக விட்டுடலாம். ஏன்னா வந்து அது கூட நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும்.
இந்த அளவுக்கு நல்லா பால் திக்கானதும் இதில் வந்து நம்ம வேக வச்ச கடலைப்பருப்பு வந்து இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். கடலைப்பருப்பு ஏன் சேர்க்குறேன்னா வந்து இந்த பாலோட திக்னஸை வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். அது இல்லாமல் வந்து நீங்கள் கொழுக்கட்டையோடு இந்த கடலைப்பருப்பு சாப்பிடும்போது வந்து டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும். அடுத்து இதுக்கு தேவையான அளவு சர்க்கரை, இல்லைன்னா வந்து நீங்கள் வெல்லமும் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்தாலும் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி வந்து சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். அடுத்து அரை டீஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஃப்ளேவர் வந்து சூப்பராக எடுத்து கொடுக்கும். ஒரு முறை கடலைப்பருப்பு சேர்த்து பால் கொழுக்கட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இதோட டேஸ்ட் வந்து உங்களுக்கு நல்லாவே பிடிச்சிடும். ஜென்ரலாக வந்து பால் கடலைப்பருப்பு சேர்க்காம தான் வந்து பால் கொழுக்கட்டைலாம் செய்வாங்க. அதோட டேஸ்ட்டுமே வந்து சூப்பராக இருக்கும். பட் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அடுத்து தேங்காய் பால் ஒரு கப் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த தேங்காய் பால் டேஸ்ட்டும் கடலைப்பருப்பு டேஸ்ட்டும் உங்களுக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிரும். இந்த மெத்தடில் ஒரு முறை பால் கொழுக்கட்டை ட்ரை பண்ணிங்கன்னா இதுக்கப்புறம் எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக இந்த டிஷ் இல்லாமல் இருக்கவே இருக்காது. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய். நல்லா சாப்பிடுங்க, நல்லதே சாப்பிடுங்க.